நீங்க எல்லாம் எப்படி பல கோடி மக்களின் வீடு வந்து இருட்டுல கிடக்கும் போது விலக்கேற்ற வழி இல்லாம இருட்டுல கிடக்கும் போது பல கோடி மக்களின் வாழ்க்கை மலை மேல விலக்க இத்தனை ஆண்டுகள் எங்கே என்ற கேள்விக்கு என்ன இருக்கு மலை இருக்கிற இடம் எல்லாம் விலை கேத்தனும்னா ஒருவேளை இந்த மலை கற்காரி ஆக்கிட்டா உத்தரவு கொடுத்தா போராட வருவாங்களான்னு பக்கத்துல இருக்க மலை எல்லாம் குவாரின்னு வெட்டி ஏத்தும் போது வாய் மூடிட்டு இருக்கிறவங்க இந்த மலை மேல திடீர்னு விலைக்கு இன்னைக்கு தான் முருகன் கண்ணுக்கு தெரியுதா முருகன் நேத்து தோன்றிய இறையா நாள் எங்க இருந்தாங்க ஏ போனாண்டு இந்த விலைக்கு ஏத்த வரல அதுக்கு முந்தனை ஆண்டு வரல ஏன்னா ரெண்டு மாசத்துல தேர்தல் வரு இந்த செயல் வந்து எப்பவுமே உங்களுடைய சிந்தனை ஒருங்கிணைந்த ஒரு சமூகத்தை உருவாக்குவதில்லை அதை பிரிச்சு செதைச்சு தங்களுக்கான அதிகாரத்தை நிறுவதா உங்களுடைய கோட்பாடு அதை இந்த நிலத்திலையும் நிறுவ நினைக்கிறாங்க அரசுடைய கவனக்குறைவு அரசுடைய இவங்களுக்கு தெரியாமையா இவ்வளவு நடக்குது அவங்க நினைச்சிருந்தா இதையெல்லாம் எப்பவோ தடுத்திருக்கலாம் திடீர்னு இன்னைக்கு வந்து திடீர்னு நாங்க வந்து இந்த மலை மேல விளக்க ஏற்றுவோம் இது அப்படிங்கிறது ஒற்றுமையா இருக்கிற தமிழ் சமூகத்துக்குள்ள ஒரு விளவை ஏற்படுத்துகிறதா நான் அதை பாக்குறேன் இது ரொம்ப தமிழர்களுக்கு இறை வழிபாட்டை சொல்லி கொடுக்கறதுக்கு வர்றது வரைக்கும் சிரிப்பா இருக்கு எங்களுக்கு எப்படி சாமி முன்னாடி எப்படி விளக்க ஏற்றணும் கடவுளை கடன் கொடுத்த ஒரு இனத்துக்கிட்ட வந்து எப்படி வழிபடணும் எது எப்படி இது பண்ணணுங்கிறத வேடிக்கை இருக்கு ஆனால் எல்லாத்தையும் அமைதியா பார்த்துக் கொண்டிருக்கிற என் மக்கள் தேர்தலில் அவர்களுக்கு எல்லாருக்கும் ஒரு பாடம் புகட்டுவார்கள் இதை வந்து சாதி மத மோதல்களை உங்களுக்கு தெரியும் புரட்சியாளர் அம்பேத்கருடைய நினைவு தன தன்னைக்கு பாபர் மசூதி இடிக்க வேண்டிய வந்தது தாழ்த்தப்பட்ட மக்கள் எழுச்சி உருகிற அந்த எழுச்சி நாளை வந்து அதை வேற நோக்கம் எல்லா இடங்களிலேயும் நெருக்கடி சோதனை தேவையற்ற சோதனை தேவையில்லாத சோதனை விண்ணூர்தி நிலையம் தொடர்வண்டி நிலையம் இரவு பகல் எல்லாம் அப்ப என்னன்னா மக்களின் நடமாட்டத்தை குறைக்கணும் வெறும் எழுச்சியில குவிவதை குறைக்கணும் தடுக்கணும் அதை தவிர வேற நோக்கம் இருக்கு அப்ப அமைதியா இருக்கிற மக்கள் எழுச்சி விடக்கூடாது அந்த மக்களை வந்து ஒரு சட்டப்படி குற்ற நாளாக ஆக்கணும் அது தவிர இது என்ன இருக்குது இதுல அதே மாதிரி ஒரு வேலையை தான் இது பாக்குறது தேவையற்றது இது வழி வழியே வருகிற வரும் வழிபாட்டை திருவண்ணாமலையில வந்து தீபம் ஏற்றினதை யாரும் போய் எதுன்னு சொன்னாங்களா யாரும் சொன்னாங்களா வழி வழியே வர்ற மரபை போற்றுகிறாங்க இந்த மக்கள் எல்லாரும் கொண்டாடுறாங்க திடீர்னு வந்து ஒருத்தர் வந்து நான் போராடுவேன் அதுக்கு மாண்புமிக்க நீதி வந்து இப்படி ஒரு தீர்ப்பை கொடுத்து போய் ஏற்றுங்கள்னு சொல்றது எப்படி ஒரு அமைதியா இருக்கிற சமூகத்தை குலைக்கிறதுக்கான முயற்சியை மதிப்புமிக்க மாண்புமிக்க நீதி செய்யறதா வருத்தமா இருக்கு ஆனாலும் மக்கள் அதையெல்லாம் கடந்து தங்களுடைய பன்னெடுங்காலமா ஒருதாய் பிள்ளைகளா வாழ்ந்து வருகிற அந்த உயர்ந்த உறவு முறையை கடைபிடிப்பார்கள் அது தமிழ்நாட்டுல வந்து இந்த பிளவு இந்த சிதைவை ஏற்படுத்துவது வந்து சாத்தியமில்லை ஏற்கனவே வந்து நடந்திருக்கு உங்களுக்கு தெரியும் கன்னியாகுமரியில வந்து ஒரே சமூகத்தில் இருக்கிறவங்களை இந்து இசு இந்து கிறித்தவர் என்று பிரிச்சு போட்டது மற்றபடி இங்கே இந்து இஸ்லாம் என்று பிரித்து போட்டது தமிழ் தேசிய நமக்களின் ஓர்மையில் பெரிய எதிரியா இருக்கிறது சாதி மதம் தான் இந்த உணர்ச்சி தான் அப்போ அதை வீழ்த்தி மேலெழ வேண்டிய தேவை புரட்சியாளரான அம்பேத்கரில் வந்து மான தமிழ் பிள்ளைகள் ஒவ்வொருவரும் உறுதியேற்க வேண்டிய ஒரு தேவை உருவாகி இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன் அதை இனிவரும் தலைமுறையினர் இந்த சாதி மத சகதி அதுக்குள் சிக்கி மூழ்காமல் மேலெழுந்து ஒரு தமிழின ஓர்மையை கடைபிடித்து பிறப்பின் அடிப்படையில் எல்லோரும் ஒன்று பிறப்பு ஒக்கும் எல்லாரும் உயிருக்கும் என்று போதித்த மறையனுடைய பிள்ளைகள் நாம் அதைத்தான் இந்த உலகில் எல்லா பெரும் மேதைகளும் கற்பிக்கிறாங்க குறிப்பா அண்ணல் அம்பேத்கர் வரைக்கும் அதுதான் பிறப்பினாலே உயர்ந்தவன் தாழ்ந்தவன் கிடையாது ஒருத்தனுடைய செயல்பாடை வைத்துத்தான் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் மதிப்பிடங்க அதே தான் எங்க தாத்தா தெய்வ திருமன் முத்துராமணிங்கித்தவரும் சொல்றாரு பிறந்ததுனாலே ஒருத்தன் இந்த சாதியில பிறந்ததுனாலே தாழ்ந்தவன் இதுல உயர்ந்தவன் சொல்லக்கூடாது அவனுடைய செயல்பாடை வைத்து அவன் குணநலனை வைத்து தான் அவன் உயர்ந்தவனா தாழ்ந்தவனான்னு மதிப்பிடணும் அதை தான் அண்ணல் அம்பேத்கர்னு சொல்றாரு நான் மதம் இருந்த மாட்டேன் மனைவி தவிர வேற ஒரு பெண்ணை கனவுல நினைக்க மாட்டேன் சூதாட மாட்டேன் களவு செய்ய மாட்டேன் பொய் பேச மாட்டேன் ஊழல் லஞ்சம் செய்ய மாட்டேன் இந்த சமூகம் எது ஒழுக்க நெறின்னு கட்டமைச்சிருக்கோ அதன்படி வாழுகிறான் நான் தாழ்த்தவன் சொல்றேன் அவன் குடிச்சிட்டு வேட்டி வந்த ஒரு திருவிழா இருக்கிறான் கண்ட கண்ட பெண்கள் தாலி இருக்கிறான் ஊராஞ்சொத்த கொள்ளையடிக்கிறான் அவன் லஞ்சம் பெறான் ஊழல் போடுறான் சமூகம் இதையெல்லாம் குற்றம்னு சொல்லி வச்சிருக்கோ அநீதி அறமற்ற செயல்னு சொல்லியிருக்கோ அதையெல்லாம் செய்கிறான் அவனை இந்த சாதியில் பிறந்ததுனாலே உயர்ந்தவங்கிற இது எப்படி இருக்கிறதுங்கிறது இதுக்கு ஏற்ற பதில் இருக்குது ஏற்ற பதில் இருக்குது இந்த சாதியில் நான் பிறக்கணும்னு யாரும் வர வாங்கி வந்து பிறக்கலையே நீ பிறந்தவன நீ தான் இந்த சாதின்னு வைக்கிற நீ தான் இந்த பேருன்னு வைக்கிற நீ தான் இந்த இடத்துல வாழணும்னு வைக்கிற நீ தான் இதை படிக்கணும்னு வைக்கிற பிறந்த தவிர நாங்கள் பிழை செய்தது என்ன அதனால தான் பிறப்பின் அடிப்படையில் உயர்வு தாழ்வு எவனுக்கும் கூடாதுங்கிறது அதை தான் எங்கள் மறை பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் கொஞ்சம் சொல்லுது மனிதனுக்கு மட்டும் இல்லை எல்லா உயிருக்கும் ஒன்று யார் மேலே கீறினாலும் ரத்தம் ஒன்று தான் ஆக மொத்தம் நீ நானும் பத்து தத்தா தாத்தா கொட்டை போடுறாப்புல இங்கே பறச்சியாவது ஏதாடா பணத்தையாவது ஏதாடா இறைச்சி தோல் எலும்புலே இழக்கமிட்டுருக்கானு சிவாக்கி ஏற்படுறாரு எங்க இலும்பு எழுதியிருக்கா நெத்தியில் எழுதியிருக்கா பேரும் ஜாதி உமா இதை வச்சுக்கிட்டு கொடுமைப்படுத்திக்கிட்டு இதை ஒரு இதை ஒரு அற்ப தேர்தலா பாக்குறேன் கேடுகட்ட அறுவருக்கத்தக்கார அரசியலா பாக்குறேன் நீ ஏத்தன வேணா போன வருஷம் ஏத்தாம என்ன பண்ண அதுக்கு முந்தின வருஷம் வந்துச்சு இல்ல இதை கார்த்திக் இதுக்கு முன்னாடி ஏற்ற வேண்டியது என்ன ஒவ்வொரு ஆண்டும் தான் கார்த்திகை வருது அப்போல்லாம் அந்த மலை இல்லையா அப்ப அந்த விளக்கு தூணு இல்லையா ஏன்னா ரெண்டு மாசம் பிப்ரவரியில தேர்தல் வருது அதுக்கு அது எழுதணும் நீங்க என்ன இப்படி ஒரு சிறுபுல மாதிரி அண்ணன் ஒரு கேள்வி கேட்கிற கூட்டணி வச்சுட்டு அப்புறம் ஏத்து பேசுவிய நீ கூட்டு எந்த தர்மத்தை விடவும் கூட்டணி தர்மம் பெருசுன்னு உனக்கு தெரியாதா கொள்கையாவது இதாவது ஏதாவது பேசுக்காது நீ கொள்கைன்னா என்னன்னு சொல்ல சொல்லு கொள்கைன்னா என்னன்னு சொல்ல சொல்லு அவரே சொல்றாரு பத்து நாளைக்கு முன்னாடி திராவிடத்தின் உண்மையான வாரிசு நாங்க தான் இதுதான் திராவிடம் தீபம் சிரிக்காத நீ இதெல்லாம் ஒரு சிரிச்சுட்டு போயிக்கிட்டேன்ட்டு ஒரு கேள்விய கேட்டுக்கிட்டு இருக்க கூட்டி கூட்டணி கூட்டணி வச்சுட்டு சொல்ல இப்படி எஜமா அங்க வச்சுக்க மாட்டா இல்லையா சொல்லு நீ என்ன ஈடி ரைடு வரணும்னு நினைக்கிறியா இல்ல ஏதோ கொடுத்துன்னு என்ன யாருது பல இந்துக்களுக்கு ஒருவேளை நூறாண்டுக்கு மேல கனவா இருக்கு என்ன பண்ணலாம் பாலு கலாத குழந்தை கல்வி கேங்காத மானன் வேலை கலையாத இளைஞன் இதுதான் என் கனவு இந்தியான்னா பகத்சிங்கு அடிமை இந்தியாவில எழுவத்தி ஒன்பது ஆண்டு ஆயிடுச்சுன்னு அப்படியே இருக்கேன் அப்படியே இருக்க இந்துக்கு ஒரு கனவு இந்தியவுக்கு ஒரு கனவு இது எப்படி ஒரு ஒரு ஆளுகிற ஒரு ஒரு கட்சி ஒரு நாட்டுல இந்து மக்களின் ஒற்றுமைன்னு பேசுது இந்துக்களுக்கு ஒரு கனவு இருக்குங்கு இந்திய மக்களின் பேசணும் நாட்டின் மிக உயர்ந்த இடத்துல ஐயா உள்துறை அமைச்சர் அமித்ஷா இது இந்து மக்களின் ஒற்றுமை இந்து மக்களின் எழுச்சிங்கிறவற்றுமை அப்ப இந்திய மக்களின் ஒற்றுமை என்ன ஆகும் எப்படி அப்ப ஒரு மதத்துக்கு ஒரு கனவு இருக்கு எப்படி எப்படி என்ன கனவு விலக்கேத்துறது பல வீடுல விளக்கு இல்லாம அர்த்தம் ஆழ்கடலின் அமைதி எப்படி புயலா மாறுதோ தம்பி இப்ப பேராபத்துன்னு அர்த்தம் பெரியதா புயலுக்கு பின்னாடி அமைதி இவங்க அமைதிக்கு பின்னாடி புயல் புரிதா வேற ஏதாவது கேட்பா என்ன கேட்ட அவங்களுடைய வேலை எதுவா அத அத செய்யறாங்க நம்மளுடைய வேலை எதுவா அத நம்ம செய்ய யாரு விளக்கு ஏத்துற மரபு இருக்கிற இடத்துல இப்ப திருவண்ணாமலையில விளக்கு ஏத்துறது யாரு எதுக்குறாங்களா திடீர்னு போய் ஒற்றுமையா இருந்து இருக்கிற மக்கள் இடத்துல திடீர் எங்கெங்க ஆட்களை கூட்டிட்டு வந்து இந்த வேலையை செய்து விடுறது என்ன பண்றது அந்த உணர்வுல இருக்கிறவங்க செய்வாங்க இது எப்பவுமே இது ஆபத்தான உணர்ச்சி சாதி மத உணர்ச்சி வந்து எப்பவுமே ஆபத்தான உணர்ச்சி அததான் திரும்ப திரும்ப நம்ம முன்னோர்கள் சொல்றாங்க இந்த சாராயம் எல்லாம் அந்த மத்த திறப்பொருளான இருக்கிற பொருளா இருக்கிற அந்த கஞ்சா இதெல்லாம் குடிச்சா தான் நாக்கில தொட்டு வச்சாதான் ஆனால் சாதி மதம் சொன்னவனே போதை ஏறியிருங்கிறாங்க அது பெரும் போதை அது அந்த போதை வந்து மற்ற எல்லாம் படுத்து எந்திரிச்சா தெளிஞ்சிடும் ஆனா அந்த சாதி மத போதை ஏறிச்சுன்னா செத்து பாடையில போனாலும் இறங்க அதான் இங்க இருக்கிற சிக்கல் நாட்டை நிர்வகிக்கிறது அரசு மறுக்கும் போது கோர்ட் நாட்டை நிர்வகிக்கிறது நீதிமன்றமா சட்டமன்றமா அரசா எல்லாவற்றையும் நீதிமன்றம் சொல்லுதுன்னா ஒரு அசம்பாவிதமான ஒரு சூழல் வந்துருச்சு ஒரு பெரிய கலவரம் வந்துருச்சு பொறுப்பு அரசே இருக்கணுமா நீதிமன்றம் இருக்குமா கேக்குறது பதிச்சு நீதிமன்றம் ஏற்கனவே உட்கார்ந்துட்டு இதை அதை செய் நீட்டு எழுது மதுக்கடையா அதுக்கு அரசின் கொள்கை முடிவு அதை மூட முடியாது சட்டமன்றம் பாராளுமன்றங்களா நீதிமன்றமா கேக்குறது பதில் சொல்லு நீதிபதிகளை நியமிக்கிறது யாரு இருந்து இறங்கி வராங்களா இந்த ஆட்சியாளர்கள் நியமிக்கிறாங்களா யார் நியமிக்கிறது நியமிக்கிற ஆட்சியாளர்களுக்காக பேசுவீங்களா கீழே இருக்கிற மக்களுக்காக பேசுறீங்களா நீங்க நீதி எது நீதி எது நீதிங்கிறது எது ஒரு சமத்துவத்தை அமைதியை நேர்மையை உண்மையை நிலைநாட்டுவது இருக்கிற அமைதியா இருக்கிற நாட்டுக்குள்ள குழப்பத்தை ஒரு பிரச்சனையை உருவாக்குவது இல்லை திடீர்னு எங்க முருகன் மேல உங்களுக்கு என்ன பற்று வருது திடீர்னு இத்தனை ஆண்டுகள் எங்க இருந்தீங்க எங்க இருந்தீங்க ஏன்னா இருக்கு மார்க்கெட் போயிடுச்சு அங்க வந்து பூரி ஜெகநாதர் எடுத்து அங்க ஐயப்பன் எடுத்து பார்த்தீங்க இப்ப இங்க முருகனை தொட்டு பாக்குறீங்க வேற என்ன உங்களுக்கு முருகனுக்கு என்ன சம்பந்தம் என்ன சம்பந்தம் மதிப்பு இல்லாம போயிட்டு கோயில கட்டிட்டீங்க அந்த பிரச்சனை முற்றுப்பட்டுருச்சு அங்க அகிலேச அயோத்தியிலேயே ஒரு தாழ்த்தப்பட்ட ஒருவனை பொது தொகுதியில நிறுத்தி உங்களை தோகடிச்சுட்டா அங்க செத்துருச்சு உங்க அங்க செத்துருச்சு அங்க முடிஞ்சு அதுக்கப்புறம் மாநிலத்துக்கு இருக்கிற ஒவ்வொருத்தனும் எவன் பெரிய மதிப்பு வச்சிருக்க அந்த கயிறை இருக்கோ அந்த நம்பிக்கையை தூக்குறீங்க அரசுக்கு இப்படி அரசு தெரியாமுதங்கள் ஆயுத ஏந்திய ரெண்டு காவலரை அவருக்கு பாதுகாப்பு கொடுத்திருக்கிறது யாரு காவலர்களுக்கு சம்பளம் கொடுத்து அவர் தேச விடுதலைக்கு போராடினாருன்னா இல்ல நாட்டில் மிக முக்கியமான பதவியில் இருக்காருன்னா அவருக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்கேன் ஒரு வலை நடத்துறவருக்கு யாரு காசுல எதுக்காக நீ ப்ரொடெக்ஷன் பாதுகாப்பு யாருக்காக எல்லாரையும் சொல்லி உங்களுக்கு எதிரானவனை கருத்து பரப்ப சொல்லி அசிங்கமா அவமதிக்க சொல்லி அதானே செஞ்சிட்டு இருக்காரு சொல்லுங்க நீ பாதுகாத்து வச்சிருக்க இப்படி ஒரு பிடி ஒருத்தனை பாதுகாத்து வச்சிருக்க எத்தனை நாள் வச்சிருவ எத்தனை நாள் வச்சிருவ நீ எத்தனை நாள் வச்சிருவ இன்னொரு வருஷம் இன்னும் ஆண்டரை புரியா எத்தனை வருஷம் எத்தனை நீ எதுக்கு அவனுக்கு பாதுகாப்பு கொடுத்தா சொல்லு எதுக்கு சொல்லு உயிருக்கு வாயை ஒழுங்கா வச்சுட்டு என்ன அச்சுறுத்தல் அச்சுறுத்தல் வருது யார வைப்ப கருணாநிதி வைப்பியா அண்ணாத்துரை வைப்பியா ராமசாமி வைப்பியா இவ ராமசாமி வைப்பியா யார் உனக்கு என்ன கேள்வி கேவலமா இருக்கு காமராஜ் முத்துராமலிங்க முத்துராமலிங்கத்தவரு என்ன சாதாரணமா உங்க வீட்டுல வந்து நாங்க கூலி வேலை பார்த்து அந்த உங்களுக்கு எல்லாம் நக்கலா என்ன ஜனநாயகவாதிகள நாங்க வாழும்போது ஜனநாயகவாதிகளா இருக்க விட்டுறணும் புரியுதா